ஹலோ அஸ்லாம் வலைக்கம் வெல்கம் பேக் டு தஸ்வினாஸ் கிச்சன் இன்ட் நான் இங்கு அரபிக் மசாலா பவுடர் எங்கே நேக்ரோம் சந்த் தண்டேன் மசாலா பவுடர் நாங்கள் ஆக்கி பெச்சிங்க சிக்கன் கப்சா மஜ்பூஸ் பின்னு மந்தி எல்லாம் ஆக்கிட்டு எடுக்கா நல்ல டேஸ்டாக ஒரு அப்பங்கீது எங்க நேக்கிரந்தாங்க நோக்கிட்டு வர இந்த மசாலா பவுடர் நாங்கள் ஆக்கி வச்சிங்க டப்பிலும் ஸ்டோர் ஆக்கி வைக்கா நாங்கள் எப்போ ஆக்கோ கரோ அப்போ இது யூஸ் ஆக்கிங்க இது அப்பிங்க எங்க நோக்கிட்டு வரேன் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் இதே மசாலா பவுடர் யூஸ் ஆக்கிட்டு நான் ஒரு ரெசிபி ஆயிக்கிறேன் அது நாலு வீடியோவில் வரும் இன்ஷா இல்ல இங்கே நான் ஃபஸ்ட்டுக்கு நீங்கள் இ மசாலா பவுடர் எங்கேனா ஆகணும் சேர்ந்து தந்தேன் இதாக கொஞ்சம் சும்ம சுலப்பா இது எந்திரல் அப்படின்னு சொன்னவங்க நோக்கேன் கூட நான் ஒரு பேனு ஒரு சமச்சத்தை தரேன் வெளியே சமச்சத்தில் ஒரு சமைச்சா ஜீரகத்தை பொடிட்டு வந்துட்டுல வெளியே சமச்சத்தில் ஒன்றரை சமைச்சா கொத்தம்பர பொடிட்டு வந்துட்டுல கொத்தம்பரை பொடிட்டு தேப்பினா ஒரு சமைச்சா எல் தறிட்டு வந்துட்டுல எல் தறிவிட்டு தேப்பினா அதே ஒரு சமச்சத்தில் நல்ல முள்ள ஒரு இட்டு நல்ல நல்ல இட்டு தேப்பினா ஜெண்டு பேலிஃப் இட்டுல அதில் பென்ன ஆறு கெத்தை இட்டுல கெத்தை இட்டு தேப்பினா பாதி பாதி ஜாய்க்காய்னுட்டுள்ளேன் ஒரு ட்ரை லெமன் இட்டு வந்துட்டுல ஜெண்டு மொளவும் இட்டு வந்துட்டுல கட் ஆக்கிட்டு சோப் நான் ஸர மெல் பெச்சிட்டு கேஸில் தீ உண்டலே மெல்லில் பெச்சித்து ஃபிரை ஆக்கிண்ட கம்மனை பண்டோட தோல் உண்டலே நாங்கள் பர்த்தங்கு இது ட்ரை லெமன் எங்கேனே செந்திங்க நாங்கள் இப்போ ஃபிரிஜில் எல்லாம் கொந்து பெச்சு திக்கிறலே லிம்பை அது நாங்கள் யூஸ் ஆக்க மாற உடைய ஒனங்கி திக்கிற் துண்டா ஆம்பே நங்கில் பெச்சித்து ஒனக்கிங்க அதே ட்ரை லெமன் நான் பத்திரிந்து கொந்தரல்ல இப்போ நல்லா பர்க்கோரு ಇಪ್ಪ ನನಗೆ ಹಿಂಗನೇ ಒಣಗಿಯಲ್ಲಿ ಲಿಂಬಿರಲ್ಲ ನನಗೆ ರೀತಿ ಎರಿರ ಎರಿಯಂಡ ನಿನಗಿ ತುಂಡಲ್ಲೇ ಸ್ಟೋರ್ ಹಾಕಿದ್ದು ಬೇಕೋರು ಫ್ರಿಜ್ಜಲ್ಲಿ ನಾನು ಒಣಗಿ ಒಣಗಿತ್ತೀಕರಲ್ಲ ಅದರಲ್ಲಿ ಜಸ್ಟ್ ಉಡ್ತ ಎಲ್ಲೋರ್ ಜೆಂಡ್ ಬೈಲಿಗಿಟ್ಟ ಹೆಂಗ ಮೈಯ್ಯ ಅವರು ಡ್ರೈ ಲೆಮನ್ ರೆಡಿ ಅವರು ನನಿಪ್ಪ ಇದೆಲ್ಲ ಒಟ್ಟಿಗೆ ಬರ್ತು ಉಂಟುಲ್ಲೇ ನಾಲ್ಕು ಕಮ್ಮನೆ ಬಂಡೋಡ್ತೋಲು ಬರ್ತೀನಿ ಮೈಯ್ಯ ಅವರು ನೆಕ್ಸ್ಟ್ ಉಡ ನಾನು ಅದರ ಪೊಡಿ ಹಾಕಿರ ಮಿಕ್ಸಿ ಜಾರ್ ಉಂಡಲ್ಲ ಅದಕ್ಕಿಟ್ರೆ ಅದು ಕಾಲು ಚಮಚ ತತ್ತರ ಮಂಜು ಪೊಡಿ ಇಟ್ಟು ಅದಿಟ್ಟು ತಾಯಿ ಪೆಣ್ಣೆ ನಲ್ಲು பவுடர் ஆக்கி வரணும் பவுடர் ஆக்கின்ட்டுல நல்ல பவுடர் ஆக்கி தாப்பினிங்க நாயுரு இதே அரபிக் மசாலா பவுடரு இதில் நான் நான் இப்போ ஒரு இடத்துக்கு இட்டு நீங்கள் காட்டின்ட்டுல நோக்கூர் இதே அரபிக் மசாலா பவுடரு இது நாங்கள் மந்தி மஜ்பூஸ் பின்ன கப்ஸ் எல்லாம் ஆக்கும்போது யூஸ் ஆக்க நல்ல டேஸ்ட்டாக வரும் அரபிக் மசாலா பவுடரு மசாலா பவுடர் ஆக்கிட்டு ஒரு டப்பில் இட்டு நீங்கள் ஸ்டோர் ஆக்கி வச்சுங்க நீங்கள் நீங்கள் எப்போ ஃபுட் ஆக்கிறாரு நோக்கிற அப்போ ஈ மசாலா பவுடர் யூஸ் ஆக்கிட்டு ரெசிபி ஆக்கிங்கேய்த்து ಈ ಮಸಾಲ ಪೌಡರ್ ಯೂಸ್ ಹಾಕಿತ್ತು ನಾನು ರೆಸಿಪಿ ಹಾಕಿರ ಇನ್ಶಾ ಅಲ್ಲ ನಾನು ಅದರ ನಾಳೆ ಅಪ್ಲೋಡ್ ಹಾಕ್ರೆ ನಾನು ಹಿಂದಿಟ್ಟು ರೆಸಿಪಿ ತೆಲ್ಲಿ ಲೇಟ್ ಆಯಿತು ಅದಾಯ ಸಬಲು ಈ ಅರೇಬಿಯನ್ ಮಸಾಲ ಪೌಡರ್ ಇಟ್ಟಿಂಗುಂಡಲಿ ನಿಂಗೆಲ್ಲೋ ರೆಸಿಪಿ ಸಮೇತ ನಲ್ಲ ಟೇಸ್ಟ್ ಅವರು ಇದಾಕಿದ್ದಂಗೆ ಡಬ್ಬಿಲ್ ಇಟ್ಟಿತ್ತು ಸ್ಟೋರ್ ಹಾಕಿದ್ದು ಬೇಕು ಅಪ್ಪಿಗೆ ನಾನು ಹಾಕಿಂಡಿದ್ದ ರೆಸಿಪಿ ನಿಂಗೆ ಇಷ್ಟ ಆಯ್ತು ಅಂತ ಬಿ ಹಾಕಿ ಇಷ್ಟ ಹಂಗೆ ಲೈಕ್ ಹಾಕೋರು ಶೇರ್ ಹಾಕೋರು ಕಮೆಂಟ್ ಹಾಕೋರು ಪಿನ್ನೆ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಹಾಕೋ ಮರ್ಕೊಂಡ ಇನ್ಶಾ ನಾನು ನಿಂಗೆ ನಲ್ಲ ರೆಸಿಪಿರೋಟ್ಕೋ ನೆಕ್ಸ್ಟ್ ವೀಡಿಯೋಲಿಗಿಟ್ರೆ ಅಸ್ಸಾಂ ವಲೇಕುಮ್